ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழில் இருக்கிற டேம் டூவில் கற்கண்டு இணைப்பு சொற்கள் கொடுத்துருக்காங்களா, அதில் இருக்க Book Back Answers தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் பதினஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தேர்வு செய்து எழுதுக. அண்ணன் வீட்டிற்கு தாமதமாக வந்திருந்தால் டேஸ் அவர் மிதிவண்டி பழுதடைந்து இருந்தது. ஆன்சர் வந்து ஏனெனில், அதை வந்து குறிச்சிக்கோங்க. அடுத்து நான் நன்றாக படித்து பயிற்சி அளித்தேன், டேஸ் முதல் மதிப்பெண் பெற்றிருக்க முடியாது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால் இருக்குது பாருங்கள், அப்படி இல்லாவிட்டால். மூணாவது முறை அம்மா இனிமையாக பாடுவார், டேஸ் போட்டியில் பங்கு பெற முடியுமா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் இஎன்ஆல் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அப்படியானால். அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், படித்த பகுதியில் இடம்பெற்றுள்ளன. இதிலிருந்து நம்ம எழுதணும் பெயர் சொற்கள் எழுதிக்கோங்க. கிணறு, பாட்டி, வீடு, கலைக்கூடம், சிங்கம். அடுத்து வினை சொற்கள் பாருங்கள், என்றார், வியந்தால், மகிழ்ந்த, வைத்தபடி, சேர்ந்தால். அடுத்து பாருங்கள், ஒருமை சொற்கள் பன்மை சொற்கள் எழுதி சொல்லியிருக்காங்க. ஒருமை சொற்கள் எழுதிக்கோங்க. பாட்டி, கிணறு, கை, உள்ளம், வீடு, பணம். பன்மை சொற்கள் பாருங்கள், கைகள், தமிழர்கள், சோழர்கள். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இதில் இருக்கிறத பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், படித்த பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள வண்ணமிடப்பட்ட சொற்களை எழுதுக. சொற்களின் இணை எழுத்துக்களுக்கு மட்டும் அடிக்கோடு எழுதுக. இந்த கொடுத்துருக்காங்கல்ல ஒரு பேரா, அதில் இருக்க அந்த ஹைலைட் பண்ணியிருக்கிறத மட்டும் எழுதிட்டு இணை எழுத்து அதில் எது அப்படிங்கிறத மட்டும் பார்த்து அடிக்கோடிட்டு எழுதணும். இப்போ அதில் இருக்க நம்ம எழுதிக்கிடுவோம். சிங்கத்தின், சிங்கத்தின், வியந்தால், கண்டு, மகிழ்ந்த, சேர்ந்தால், அந்த அஞ்சு வார்த்தையை மட்டும் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இங்கில் ஒரு அடிக்கோடு இட்டுக்கோங்க, வியந்தாலில் யாழ் அடிக்கோடு இட்டுக்கோங்க, கண்டுல இன்ல அடிக்கோடு இட்டுக்கோங்க, மகிழ்ந்தால தாள் அடிக்கோடு இட்டுக்கோங்க, சேர்ந்தாலையும் தாள் அடிக்கோடு இட்டுக்கோங்க. இதை பார்த்து ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த அடுத்த பேஜுக்கு வாங்க. பேஜ் நம்பர் பதினேழு, தொடரில் அமைத்து எழுதுக. ஏனெனில் ஆன்சர் எழுதிக்கோங்க. மழை பெய்தது ஏனெனில் வானம் கருமேகங்களால் சூழ்ந்திருந்தது. ரெண்டாவது பாருங்க, ஆயினும் பாலா வேகமாக ஓடினான், ஆயினும் பந்தயத்தில் தோற்றுவிட்டான். அடுத்து அப்படியானால் நீ வரவில்லையா, அப்படியானால் நான் மட்டும் செல்கிறேன். இதை பார்த்து உங்கள் புக்கில் வந்து காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், பேஜ் நம்பர் பதினெட்டு. அடுத்த பேஜில் பாருங்கள், பிறமொழி சொற்களையும் பேச்சு தமிழையும் நீக்கி சரியாக எழுதுக. செகண்ட் ஃபஸ்ட் ஒன்று அவங்களே கொடுத்துருக்காங்க. இப்போ செகண்ட் ஒன் நம்ம கரெக்ஷன் பண்ணி எழுத போகிறோம். நான் டெய்லி ஸ்கூலுக்கு சைக்கிளில் வரேன்னு இருக்குது, அதை மாற்றி எழுதிக்கோங்க. நான் தினமும் பள்ளிக்கு மிதிவண்டியில் வருகிறேன். நான் தினமும் பள்ளிக்கு மிதிவண்டியில் வருகிறேன். அடுத்து மூணாவது பாருங்கள், என் பேக்கில் புக்கு, நோட் புக்கு, பென் வச்சுருக்கேன். இதை ஆன்சர் மாற்றி எழுதிக்கோங்க. என் பையில் புத்தகம், குறிப்பேடு, எழுதுகோள் வைத்திருக்கிறேன். அதை பார்த்துட்டே நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. ஃபஸ்ட்டு இது பாருங்கள், மைதானத்தில் மழைநீர் தேங்கி நிற்கிறது, டேஸ் என்று நம்மால் விளையாட முடியாது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எனவே அதை வந்து குறிச்சிக்கோங்க.
ரெண்டாவது பாருங்கள், பேச்சு போட்டியும் ஓவிய போட்டியும் ஒரே இடத்தில் நடந்தன. டேஸ் நான் இரண்டிலும் கலந்து கொண்டிருப்பேன், பங்கேற்றிருப்பேன். அப்படி இல்லாவிட்டால் ஆப்ஷன் இயில் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து கருமேகங்கள் வானில் திரண்டன, டேஸ் மழை பெய்யவில்லை. இதுக்கு ஆப்ஷன் ஈயனால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆயினும், அதை வந்து குறிச்சிக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் பத்தொம்போதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு ப பேராகிராஃப் மாதிரி கொடுத்து அதுலேருந்து கொஷின் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இது பாருங்கள், சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்களின் எண்ணிக்கை. இதை பார்த்து நம்ம படித்தாலே நம்ம ஆன்சர் எழுதிடலாம். ஆப்ஷன் வந்து இயனால் இருக்குது பாருங்கள் எட்டு. பூமி நாள் முதன் முதலில் கொண்டாடப்பட்ட ஆண்டு, ஆன்சர் இந்த கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. பூமி நாள் கொண்டாடப்படுவது டேஸ், ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆல கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. அடுத்து பூமி நாள் கொண்டாடப்படுவதன் நோக்கம், இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஈயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பூமியின் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த. அடுத்து அஞ்சாவது பாருங்க, பூமியை பாதுகாப்பது தொடர்பாக ஒரு முழக்க தொடர் எழுதுக. ஆன்சர் எழுதிக்கோங்க, நமது பூமி நமது பொறுப்பு. இதை பார்த்து ஆன்சர்ஸ் வந்து குறிச்சிக்கோங்க. வீடியோ ஃபாஸ்ட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா வீடியோ வந்து பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you. இதோட இயல் ஒன்று வந்து நம்ம முடிச்சாச்சு. அடுத்து வந்து இயல் இரண்டுக்கும் பார்க்கலாம். Thank you.